திண்டுக்கல் மாவட்டம் வேடசத்தூர் அருகே கிணற்றில் குளிக்க சென்ற 11ஆம் வகுப்பு மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள ஏவிப்பட்டியை சேர்ந்த விவசாயி ஜெயக்குமார் தாமரை தம்பதியரின் ஒரே மகன் மகேஸ்வரன் 11ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மகேஸ்வரன் தனது நண்பர்களுடன் அதே பகுதியில் உள்ள ஒரு 80 அடி ஆழமுள்ள விவசாய கிணற்றிற்கு குளிக்க சென்றுள்ளார். அப்பொழுது மகேஸ்வரன் எதிர்பாராத விதமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளார். இது குறித்த தகவலின்படி சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரம் போராடி மகேஸ்வரனின் உடலை மீட்டனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கிணற்றில் குளிக்க சென்ற பள்ளி மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.